நீங்க இரண்டு மடங்கு சக்தி மற்றும் வேகத்தை பெறுவீர்கள். அப்புறம் உங்க பார்ட்னரோட உங்க நெருக்கத்தை அதிகப்படுத்திக்கோங்க. நண்பர்களே, நீங்க உங்களோட வைஃப, அதாவது உங்க ராணியவே சந்தோஷப்படுத்த முடியலனா, நெருக்கமா இருக்க முடியலனா, உங்களுக்கு உங்களோட சக்தி மற்றும் வேகம் கம்மியா தெரிஞ்சதுன்னா மற்றும் சீக்கிரம் சோர்வடைஞ்சு போறீங்கன்னா, அப்புறம் இதனால உங்களால ரொம்ப நேரம் பெர்ஃபார்ம் பண்ண முடியலையா, நீங்க வெக்கப்பட வேண்டாம். ஆயுர்வேதம் மற்றும் பண்டைய ரிஷி முனிகளால் தயாரித்த மூலிகைகளால் நீங்க ஸ்டாமினாவை அதிகப்படுத்திக்க முடியும். நமது ஆயுர்வேதத்தில் வெற்றி பெற்ற மற்றும் பயனுள்ள முறைதான் லிவ் மஸ்டாங் ஆயுர்வேதிக் மாத்திரைகள். எந்த ஒரு ஆணும் இந்த ஆயுர்வேத மாத்திரைகளை எடுத்துக்கொள்கிறார்களோ அவங்களுடைய சக்தி மற்றும் வேகம் அப்புறம் எனர்ஜி ரெட்டிப்பு ஆகுது. இதனால கணவன் மனைவிகள் சந்தோஷமாக இருக்காங்க. உங்களோட பார்ட்னர் உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டாங்க. இதுல ஆப்பிரிக்காலேந்து வந்த ஒரு ஹர்பும் இருக்கு, முலாண்டாவும் சேர்க்கப்பட்டிருக்காங்க. இதனால உங்க வயது என்ன வேணாலும் இருக்கலாம், இருபத்தஞ்சு இல்ல எழுபது, இது அவ்வளவே பயனுள்ளதுதான். இந்த வருடத்துல இருந்து ஆப்பிரிக்காலயும் நிறைய பேரு இத ஆர்டர் பண்ணிருக்காங்க. அவங்க முலாண்டாவை அப்படியே பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க. ஆண்மையின்மை மற்றும் சோர்வை மிகவும் குறைத்துள்ளது. அதாவது எண்பது சதவீதம் கம்மியாகி இருக்கிறது. எந்த ஒரு ஆணும் தன்னுடைய சக்தியையும் மற்றும் சுறுசுறுப்பையும் அதிகரிக்க விரும்புகிறீர்களா? அப்போ இந்த ஆயுர்வேத மாத்திரையை லிவ் மஸ்டாங்கை கண்டிப்பாக பயன்படுத்துங்கள். இது ஆயுர்வேத மூலிகையான முலாண்டோவை உள்ளடக்கியது. இந்த மாத்திரையை பயன்படுத்துவதால் உங்கள் போரிங்கான செக்ஸ் லைஃபை நீங்கள் ஸ்பைஸ் அப் செய்ய முடியும். நீங்கள் ஒரு இளமையான நபரை போல வயதானாலும் ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க முடியும். நீங்க சீக்கிரம் சோர்வடைந்து போக மாட்டீர்கள். இதற்காக நீங்க செய்ய வேண்டியது ஒரே ஒரு மாத்திரை லிவ் மஸ்டாங்குடையது. இதை பயன்படுத்தினால் நீங்கள் எப்பொழுதும் ஒரு இளமையான நபர் போல உணர்வீர்கள். அதிகமான சக்தி மற்றும் வேகத்தை உணர்வீர்கள்.
வாழ்க்கையில ஆனந்தத்தை பெற விரும்புற எல்லா ஆண்களுக்கும், தன்னுடைய மனைவியை சந்தோஷமா வைக்க விரும்புறவங்க, தனிப்பட்ட வாழ்க்கையை சிறப்பாக்க விரும்புறவங்க, இவங்களுக்காக என்கிட்ட ஒரு தீர்வு இருக்கு. இது உங்களுக்கு எல்லையற்ற சக்தி, ஆற்றல் மற்றும் உற்சாகத்தின் அனுபவத்தை தரும். வாழ்க்கையின் ஆனந்தத்தை பெற விரும்பும் ஆண்களுக்கு, தன்னோட மனைவியுடன் நல்ல உறவை ஏற்படுத்த விரும்புறவங்க, தனிப்பட்ட வாழ்க்கையை சிறப்பாக்க விரும்புறவங்க, இவங்களுக்கு என்கிட்ட இருக்கும் தீர்வால உங்களுக்கு எல்லையற்ற சக்தி, ஆற்றல் மற்றும் தன்னம்பிக்கை கிடைக்கும். உங்களுக்கு உங்க மனைவியுடன் உறவில் இருப்பதில் பிரச்சனை ஏதேனும் இருந்தால், வயதின் காரணத்தால நீங்க பலகீனமா இருந்தா, உற்சாகமின்மை, விந்தணு அல்லது சக்தி தொடர்பான பிரச்சனையை உணர்ந்தால் உங்களுக்கு உதவுவதற்காகத்தான் நான் இருக்கேன். சில நாட்களிலேயே நீங்கள் இதன் சக்தியை பார்க்க முடியும். ஸ்கிரீன்ல தரப்பட்டுள்ள எண்ணுக்கு கால் பண்ணுங்க. உங்களுடைய அனைத்து பாலியல் பிரச்சனைகளிலிருந்தும் நீங்க விடுபடுங்க. இதுவரைக்கும் ஆசை நிறைவேறாத ஆண்கள் எங்களை தொடர்பு கொண்டு பாதுகாப்பு மற்றும் ரகசியமாக உதவியை பெறலாம். நாங்க உங்கள் பற்றிய விஷயங்களை ரகசியமாக வைப்போம். எனவே இன்றைய இந்த எண்ணில் கால் பண்ணுங்க. உங்க பிரச்சனைகளை சொல்லுங்க, முழுமையா நிவாரணம் பெறுங்க.